அடியனிடம் பேசும்போது வீட்டில் சிவபெருமானை கும்பிட்டா பயப்படுறாங்க ஐயா, ரொம்ப பயப்படுறாங்க. ஏன் இப்போ போய் சிவனை கும்பிட்றேன்னு கேட்குறாங்க, ஒரு மாதிரி குழப்பமா இருக்கு அப்படிங்கிற அந்த வினாவை எழுப்புறாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், இன்னைக்கு இருக்க தலைமுறைகள் வந்துட்டு மது போன்ற பல விஷயங்களுக்கு ஆட்பட்டு, தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆட்பட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த மாதிரி சிவபக்தியில் செல்ல ஆசைப்படுகின்ற குழந்தைகள் எப்படிப்பட்ட வரம் என்று நினைத்து பாருங்கள். மற்ற குழந்தைகளைப் போல வழி தவறி போகாமல் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம ஆசைப்படுறோம், அப்படித்தான் இருக்கிறாங்க. அதுலேயும் ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறோம், ஒழுக்கமாக இருக்காங்க. சிவபக்தியின் காரணமாக சிவனப்பாவை மட்டும் பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். சின்ன குழந்தைகள்லேருந்து இந்த பருவமெய்திய குழந்தைகள் வரை எல்லாருமே அந்த சிவபக்தியில் இருக்கும்போது நன்னெறியுடன் ஒழுக்க நெறியுடன் தான் இருக்கிறார்கள். அவர்களிடம் இக்கேள்வியை கேட்பதற்கான அர்த்தம் யாது அப்படின்னு யோசிச்சோம்னா ஒரே ஒரு பயம்தான் தங்களுக்குள் இருப்பது புரிய வரும். சிவபெருமானை வழிபட்டால் சாமியாரா போயிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த பயம், வேற எதுவும் இல்லை. இது அப்பட்டமா நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இந்த பயம்தான் அனைவருக்குள்ளும் இருக்கும் அப்படிங்கிறது அடியேன் அறிவை. இதே போல தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சிவபக்தியில் போனவர்கள் முக்தியை நாடித்தான் செல்வார்களே தவிர இந்த சாமியார் போல காடு கரையெல்லாம் தெரிய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான சதவீதம் பேர் தான். தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது, இறைவன் அப்படி வந்துட்டு ஒருவரையும் அலைக்கழிக்க மாட்டார். அவரவர் கர்மாவுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறார். அடியேன் உங்களிடம் கேட்டுக்கொள்வது ஒன்றுதான், கொஞ்சம் சுற்றம் முற்றம் எல்லாம் பாருங்க. இன்னைக்கு கணவன் மனைவியாகவே சிவபக்தியில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஏராளம் ஏராளம் நம்மால் காண முடிகிறது. சிவசக்தி ரூபமாக கணவனும் மனைவியும் சிவபக்தியிலே சிறந்து விளங்கக்கூடிய நிறைய குடும்பங்கள் உண்டு. அமைதியாகவும் ஒழுக்க நெறியுடனும் அதே போல ஆனந்தமாகவும் வாழக்கூடிய சிவ குடும்பங்கள் எண்ணற்றவை. அந்த வகையிலே உங்கள் குழந்தைகள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சிறு வயதிலே சிவபெருமான் மீது ஒரு காதல் கொள்கிறார்கள், அவர் மீது அளவற்ற பாசம் கொள்கிறார்கள் அப்படின்னா அது இறைவன் அவர்களுக்கு கொடுத்த வரம். அதைவிட இறைவன் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம். குழந்தைகள் வந்துட்டு சிவபக்தியில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னா அது தாய் தந்தை வளர்ப்பின் காரணமாக உங்கள் வளர்ப்பு மிகவும் அருமையாக இருந்திருக்கிறது என்பதுதான் அதனுடைய பொருள். பார்த்து பார்த்து வளர்த்திருக்கீங்க அப்படிங்கிறதான் அதனுடைய பொருள். ஒரு நாளைக்கு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வந்துட்டு இறைவனுக்காக குழந்தைகள் செலவிடுகிறார்கள் அப்படின்னா அதை குற்றம் சொல்லாதீர்கள். அவர்கள் மனது ஒருநிலைப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள்.
இறைவன் மீது அன்பை செலுத்துகிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் எப்பொழுதுமே நன்னெறியிலே இருக்கிறார்கள், நன் நல்வினைகளவே செய்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அவங்க இந்த சமுதாயத்துக்கோ இந்த உலகத்துக்கோ கேடு விளைவிப்பவர்களாக எப்பொழுதுமே இருக்க மாட்டார்கள். காரணம் உங்கள் வளர்ப்பு. நீங்கள் நல்ல வளர்த்ததன் பொருட்டே அவர்கள் சிவபக்தியில் சென்றிருக்கிறார்கள். ஏன்னா தாய் தந்தை வழிகாட்டணும், இல்லையா சமுதாயம் வழிகாட்டணும், இல்லையா குரு வழிகாட்டணும், இல்லையா சிவபெருமான் வழிகாட்டணும். இந்த நாலு வழிகள்ல தான் ஏதேனும் ஒரு வழி அவர்களுக்கு சரியாக இருக்கும் பட்சத்துல அவர்கள் எப்படி சிவபக்தியில் செல்கிறார்கள் என்பது தெரியும். ஒரு நல்ல வளர்ந்த பருவத்துல ஒருத்தருக்கு சிவபக்தி வருதுன்னா அவர்கள் சமுதாயத்தின் காரணமாகவோ அல்லது குருவின் காரணமாகவோ அவர்கள் வந்துட்டு சிவபக்தியில் சென்றிருக்கலாம். வயதான பிறகு வந்து ஆஹ் அவங்களுக்கு அந்த பக்தி வருகிறது என்றால் சமுதாயத்தின் காரணமாகவோ அல்லது அவர்களின் வயது மூப்பின் காரணமாகவோ சிவபெருமானின் காரணமாகவோ தான் அவர்களுக்கு அந்த பக்தி அப்படிங்கிறது வந்திருக்கும். ஆனா இந்த குழந்தை பருவத்திலே பக்தி வருகிறது, சிவனப்பா மீது பக்தி வருகிறதுனா சிவனுடைய கருணையினால் நல்ல பெற்றோர்களுக்கு, அதாவது சிவபக்தியில் வழிகாட்டக்கூடிய பெற்றோர்களுக்கு குழந்தையாக பிறந்தவர்கள்தான் அந்த குழந்தை பருவத்திலே சிவபக்தியில் ஈடுபட முடியும். பெற்றோர்களின் வளர்ப்பு, பெற்றோர்கள் வந்துட்டு அதற்கு கொடுப்பனை கொடுத்தவர்களாக இருந்தால்தான் அந்த குழந்தைகள் சிவபக்தியில் மேன்மையாக இருக்கும். அப்படி ஒரு குழந்தை உங்களுக்கு பெற்றிருந்தால், நீங்கள் அக்குழந்தையை பெற்றிருந்தால் உண்மையாகவே நீங்கள் ஆனந்தம்தான் பட வேண்டுமே தவிர பயம் கொள்ள தேவையில்லை. சிவபெருமான் ஆட்கொள்கிறார் என்றால் அந்த குலமே முக்தி அடையும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். சிவபெருமான் அப்படிப்பட்டவர். அந்த கருணையை உலகறிய செய்வார். அந்த பக்தியில் ஏற்படும் இன்பத்தை உணர செய்வார். அந்த குழந்தை பக்தி செலுத்துகிறது அப்படின்னா அந்த குழந்தையோட வம்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, இங்கிட்ட அவங்க குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லாருமே அந்த சிவபக்தியில் மேன்மை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அதற்கு அச்சாரமாகத்தான் அக்குழந்தைக்கு இளம் பருவத்திலேயே மனதிலே அந்த சிவபக்தியுடைய அருமையை புரிய வைத்து அதை உணர வைத்து அதை ஏற்படுத்தி இருக்கிறார் சிவபெருமான் அப்படின்னா அது மிகையாகாது. மீண்டும் அடியேன் விண்ணப்பமாக வைத்துக் கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். குழந்தைகள் அல்லது உங்கள் குழந்தை செல்வங்கள் சிறு வயதிலிருந்து சிவபக்தியில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கும் போது அவர்களுக்கு உறுதுணையாக இருங்கள். நல்ல விஷயங்களை போதிப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் இது போல பன்னிரு திருமுறைகளையும் அவர்கள் கற்றுணர்வதற்காக நீங்கள் குருவாக இருந்து வழிகாட்டுங்கள். உண்மையாகவே நீங்கள் தான் குரு, அவர்களுக்கு முதல் குரு, பெற்றோர்கள் தான் முதல் குரு.
அப்படிப்பட்ட தெய்வ குழந்தைகளை பெற்றிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் தெய்வ கடாட்சம் பொருந்தியவர். உங்களுக்கு இறைவனின் அனுகிரகம் இருந்திருக்கு. சாதாரணமா ஒரு தெய்வ குழந்தையை உங்களால் ஏந்திவிட முடியுமானா கிடையாது. சிவபெருமான வழிபடுவதற்கு பல கோடி ஜென்மங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பார்கள். அப்படி ஒரு குழந்தை பிறக்கிறது, சிவபெருமானுடைய அருளை பெற்று ஒரு குழந்தை இந்த பூமியிலே பிறக்கிறது என்றால் அந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கான தாயும் தந்தையும் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று எண்ணி பாருங்கள். அப்படி புண்ணியம் செய்தவர்கள் தான் நீங்கள் அப்படிங்கிறத மனசுல ஆழமா வச்சுக்கணும். அப்ப அந்த குழந்தைய தவறா வழி நடத்தக்கூடாது. ஏன் இந்த வயசுல சிவபக்தியில போற, சாமியாரா போயிடுவியா, கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா, இது எல்லாம் சிற்றின்பங்கள், சின்ன சின்ன இன்பங்கள். இருந்தாலும் ஒரு பெற்றோருக்கு மனதில் இருக்கக்கூடிய ஆசை அப்படிங்கிறத நீங்க வெளிப்படுத்துறீங்க. அதையும் தாண்டி யோசியுங்கள். திருமணம் வேண்டாம் என்ற குழந்தைகள் நிராகரிக்கப் போவதில்லை. தன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசை, சிவபெருமான் வைத்துள்ள பாசம், அதை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் இருக்கின்ற குழந்தைகளுக்கு பனிரு திருமுறைகளை சொல்லித்தாருங்கள். இந்த உலகமே எதிர்த்து நிற்கும் போதிலும் பனிரு திருமுறையை ஒருத்தர் தொட்டார் என்றால் அவர் கெட்டதற்கான வாய்ப்பே இந்த உலகத்துல கிடையாது. எந்த நேரமும் எந்த நொடிப்பொழுதும் சிவபெருமான் சாட்சாத் அவர்கள் கூட ஒரு அரண் மாதிரி இருந்து, ஒரு நிழல் மாதிரி இருந்த குழந்தைகளை காத்து வருவார் அவர்களின் ஆயுட்காலம் முழுவதுமே. அப்ப நமக்கு தேவை அந்த குழந்தை நல்ல உடல் நலத்துடன், நல்ல ஒழுக்க நெறி தவறாமல் நல்வினைகளை செய்து இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தால், அக்குழந்தைக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் அந்த முக்தி என்னும் பேற்றை நோக்கி அக்குழந்தை நகர வேண்டும். அதற்கான வழியை யார் காட்ட வேண்டும் என்றால் பெற்றோர்களாகிய நீங்கள் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது என்னமோ போற போக்குல சொல்லிட்டு போறது கிடையாது. இன்னைக்கு நிறைய குழந்தைகள் மனதுல ஒரு தவிப்பு இருக்கு. நெத்தியில திருநீர் பூச விட மாட்டேங்கிறாங்க, கழுத்துல ருத்ராட்ச மணியை விட மாட்டேங்கிறாங்க, சிவன் அப்பா அந்த கோவில்ல போய் ஒரு கால் மணி நேரம் எச்சா உட்காந்துருந்தா கூட்டிட்டு வந்துடுறாங்க, பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்குங்க. பரிதவிப்பாக இருத்தல் கூடாது, பரிதவிப்பாக மாறக்கூடாது. இறைவன் எப்பொழுதுமே தனது பக்தர்களை கண்ணுமைக்குள் வைத்து காப்பார். இந்த பிரபஞ்ச நாயகன் அவர், பிரபஞ்ச நாயகன் அவர். அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ, அந்த ஆத்மாவிற்கு என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் அப்படின்னா சிவபெருமான சொல்லலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யோசித்து செயல்படுங்கள். நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் மனதிலே பக்தியானது இருக்க வேண்டும், கருணையானது இருக்க வேண்டும், பிற உயிர்களையும் தன்னை போல் நேசிக்கின்ற அந்த பக்குவமானது இருக்க வேண்டும். அது சிவபக்தர்களிடம் காணப்படும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।